இது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கழுகுமலை வெட்டுவான் கோயில். ஒரே பாறையை மேலிருந்து கீழாக குடைந்து செதுக்கப்பட்ட ஒரு அபூர்வமான ஒற்றைக்கல் கோயில் ஆகும். ஒரு காலத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் தங்கள் சிற்பத் திறமையை நிரூபிப்பதில் ஒரு போட்டி ஏற்பட்டது. தந்தை மலையின் அடிவாரத்தில் இருந்து கோயிலை செதுக்க ஆரம்பித்தார். மகன் மலையின் உச்சியில் இருந்து கீழாக குடைந்து கோயிலை செதுக்க ஆரம்பித்தான். இருவரும் தத்தம் வேலையை அதிவேகமாக செய்து வந்த நிலையில் மகனே முதலில் கோயிலின் உச்சியில் உள்ள சிற்ப வேலைப்பாடுகளை முடித்து விட்டான் என்று கூறப்படுகிறது. இதைக் கண்ட தந்தை தனது மகனின் அபார திறமையைக் கண்டு வியந்து பொறாமையாலோ அல்லது கோபத்தாலோ மகனின் உளியால் அவனை வெட்டிக் கொன்றுவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே இந்த கோயில் வெட்டுவான் கோயில் என்று பெயர் பெற்றதாகவும், கோயிலின் சில பகுதிகள் முற்றுப்பெறாமல் பாதியிலேயே நிற்பதற்கு காரணம் இந்த துயர சம்பவமே என்றும் உள்ளூர் மக்களிடையே ஒரு கூற்று நிலவுகிறது. இந்த கோயில் எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இது தென் தமிழகத்தின் எல்லோரா என்றும் அழைக்கப்படுகிறது.